இப்ப அதையவே திரிச்சு வெளிநாட்டிலிருந்து ஒரு மார்க்கங்களை கொண்டு வந்துருக்காங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறேன். பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை வைக்கிற போது மரணம் வரும்போது நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை வைக்க முடியும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல இறைவன் படைச்சிருக்கிறது மரணத்துக்கு தான் படைச்சிருக்கு. மரணத்தை வெல்றது இறைவனுடைய சக்தி இருந்தால் தான் மரணத்தை வெல்லும். இந்த பிரபஞ்சத்தை இறைவன் ஒரு ஒரு கோட்பாடு, சில கோட்பாடுகளோட சத்தியத்தோட படைச்சிருக்காரு. இங்க பிறந்தது இறந்தே ஆகணும். நீங்க இறைவன் இல்லை பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்றீங்கன்னா பிரபஞ்சத்துக்குள்ள பிறந்தது இறந்துதான் செய்யும். இறைவனும் நித்தியமானவன், பிரபஞ்சம் நித்தியமானதல்ல, மாறிக்கொண்டே இருக்கு. இறைவன் மட்டும்தான் நித்தியமானவன். நித்தியமானவனை நீங்க நம்பி நித்தியமானவனை பிரார்த்திச்சா தான் நீங்க நித்திய நிலை அடைய முடியும். பிரபஞ்சத்துக்கிட்ட பரவிக்கிற போது மாறக்கூடிய நிலையில் நீங்க மாறிக்கொண்டே தான் இருப்பீங்க. இந்த உணர்வுகள்லாம் இல்லாம அது ஒரு மார்க்கமாக கொண்டு நான் பிரபஞ்சத்திட்ட பிரார்த்திச்சேன், நடக்கும், நிச்சயம் நடக்கும். ஏதோ ஒரு வேலைக்கு போனால் ஒரு சம்பளம் கிடைக்குது, அதை விட இன்னொரு வேலைக்கு போனீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், இன்னொரு வேலைக்கு போனால் லட்சம் ரூபாய் கிடைக்கும், இன்னொரு வேலைக்கு போனால் 4 லட்சம் ரூபாய் கிடைக்கும் மாதம், இன்னொரு வேலைக்கு போனால் 40 லட்சம் கிடைக்கிறது, இன்னொரு வேலைக்கு போனீங்கன்னா 4 கோடி கிடைக்கும். எல்லாமே வேலை தான், எல்லாமே சம்பளம் தான். அதுபோல நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட மனதை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோட பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கிடைக்கும். ஆனால் அது பூரணமானது அல்ல. நல்லா விளங்கிக்கணும். அப்போ பூரணமானது இறைவன் மட்டும்தான். இந்த அருட்பெருஞ்சோதியினுடைய பெருநிலை, இந்த பெருநிலை என்னதுன்னே விளக்க முடியாது. இறைவன் கருணையாளவன், மிகுந்த ஆற்றலுடையவன், பிரபஞ்ச சக்தியை கடந்தவன், பிரபஞ்சத்தை படைத்தவன், பிரபஞ்ச சக்தியை கடந்தவன். இதுபோல பல பிரபஞ்சத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றலுடையவன். யாரை பிரார்த்திக்கணும்னு நீங்க முடிவு.